ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து சந்திர கிரகணம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருக்கும். சந்திர கிரகணம் முடிஞ்சோடனே குளிக்கணுமா, ஹேர் வாஷ் பண்ணணுமா, அந்த கிரகணம் நடக்கும்போது தூங்கலாமா தூங்கக்கூடாதா, சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்ட்டுலாம் டவுட்ஸ் இருக்கும். அதெல்லாம் பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாளைக்கு சந்திர கிரகணம் வந்து ஒம்பது இருபத்தி ஒம்போதுலேருந்து மதியானம் மூணு இருபத்தொம்போதுக்கு தான் முடியுது. நம்ம என்ன பண்ணலான்னா, நான்வெஜ் மட்டும் சாப்பிடக்கூடாது. மாசமாக இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து ரொம்ப லாங் ட்ரைவில் வெளியில் போகக்கூடாது. செக்கப் போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், சின்ன ஈவெண்ட்டுக்கு போகிறோன்னா ஓகே போய்க்கலாம். ரொம்ப தூரம் லாங்காக ட்ரைவ் பண்ணுறவங்க கண்டிப்பாக போகாதீங்க. வெளியிலே வராமல் இருக்க முடியாது. நாளைக்கு என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக தண்ணி வந்து நிறையா குடிங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வந்து ஆறு மணி நேரம் தண்ணி குடிக்காமல் கண்டிப்பாக இருக்க முடியாது. அப்படி இருந்தோன்னா அதோட வாட்டர் லெவல் வந்து லோவாயிரும். அந்த பனிக்கூட நீர் வந்து ரொம்ப கம்மியாயிரும். அதனால் வந்து தண்ணி நிறையா குடிங்க. ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். நான்வெஜ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். நான்வெஜ் ஏன் அவாய்ட் பண்ணணுன்னா வந்து நான்வெஜ் வந்து ஜீரண சக்தி வந்து அந்த டைமில் வந்து கம்மியாக இருக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு. அதனால் வந்து நம்ம நான்வெஜ் அந்த ஒன் டே வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சீக்கிரமாக ஜீரணம் ஆயிரும். வாட்ரு வந்து நிறையா குடிக்க பார்த்துக்கோங்க மாசமாக இருக்கிறவங்க. நெக்ஸ்ட்டு கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீடெல்லாம் தொடச்சி விடணுமா, அதுக்கப்புறம் நம்ம குளிக்கணுமா அப்படின்னு வந்து சில பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு தோணுனா தான் செய்யணும். அதை வந்து எப்படி இப்போ கிரகணம், சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் வருஷத்தில் ஒரு டைம் மட்டும்தான் வரும். இப்போ சந்திர கிரகணம் வருது. சூ அந்த பகலில் வந்து நம்மளுக்கு அந்த கிரகணம் வந்து தெரியாது. கண்டிப்பாக ஆனால் சந்திர கிரகணம் வானத்தில் நடக்கும். ஆனால் அந்த சூரியன் வந்து மறைச்சிக்கிறனால நம்மளுக்கு வந்து அது தெரியாது. நம்ம குளிக்கணும் அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு தோணுனா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுக்கலாம். பூஜை ரூம்லாம் சுத்தம் பண்ணால் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து தேவை கிடையாது, உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணிடணும், அதான் ரொம்ப நல்லது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அந்த டைமில் வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்னு டவுட்ஸ் இருக்கும் சில பேருக்கு. சமைச்சு சாப்பிட்லாம், நான்வெஜ் மட்டும் சமைக்காதீங்க, சாப்பிடாதீங்க. ஏன்னா ஜீரண சக்தி வந்து கம்மியாக இருக்கும் அந்த டைமில் வந்து. அதனால தான் நம்ம வந்து நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. மற்றபடி வந்து சமைக்கிறது சாப்பிட்றது எல்லாம் செஞ்சுக்கலாம். நல்லா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், பழங்கள், அதான் பழங்கள் நல்லா எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி வந்து நிறையா குடிக்கணும். ஏன்னா பனிக்கூட நீர் வந்து தண்ணி கு கம்மியாக குடித்தோம்னா அது வந்து லோவாயிரும், அப்புறம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த வெயில் காலம் வேறு இப்போ தண்ணி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க ரொம்ப குடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.